வாழிடம் சிறுகதை. ஆசிரியர் சௌம்யா. நீ சம்பாதிக்க ஆரம்பிச்சா இதை விட நல்லதா வாங்கிட மாட்டியா? தம்பியின் கன்னம் தட்டி சிரித்தபடி கேட்டார் அப்பா. குரலில் வலி இருந்தது. வேறு மார்க்கமற்ற கையறு நிலையில் இன்னும் நிகழாத அல்லது நிகழவே வாய்ப்பற்ற வசந்தமான ஓர் எதிர்காலத்தை கனவு கண்டு சமாதானம் கொள்வது ஓர் ஆறுதல். சரிப்பா, வாங்கிருவோம் என்றான் பத்தாம் வகுப்பு படிக்கும் தம்பி. ம், எனக்கும் சம்மதம். இது அக்காவின் தயக்கச் சொற்கள். அவ்வளவுதான். வீட்டை விற்பதாக ஏகமனதாக முடிவாயிற்று. ஏகமனதாக என்றால் அப்பா, அக்கா மற்றும் தம்பி எல்லோரும் தயங்கி தலையாட்டிய பின். பொங்கிய ஆரம்ப மறுப்புகள் யாவும் மெல்ல தேய்ந்து போய் வேறு வழியில்லை என்றாகிவிட்டது. இன்னும் சம்மதித்து தலையாட்டாமல் இழுபறியாக இருப்பது நான் மட்டுமே. அக்காவின் திருமணத்திற்கு வாங்கிய கடன்தான் வீட்டை தின்றுவிட்டது. பெண் வீட்டார்தான் முழு செலவையும் ஏற்க வேண்டும் என்ற வழக்கம் கொண்ட சமூகத்தில் பிறந்தாலும் சற்று பெரிய இடமென அதிகப்படியான நகை, கார் என சீர்சனத்திற்கு ஒப்புக்கொண்டதாலும் எல்லா செலவும் அப்பாவின் தலையில் விழுந்தது. மாத சம்பளக்காரரான அப்பாவுக்கு வேறு வருமானம் இல்லை. கடன், அதற்கு வட்டி, ஒரு வட்டியை கட்ட இன்னொரு கடன், அதற்கு கூடுதல் வட்டி, இப்படி நீண்டு இப்போது எல்லா வட்டியும் முதலும் மொத்தமாய் ஃபைசல் பண்ண வீடு விலை பேசப்பட்டது. புரோக்கர் மூலம் அயலூர்காரர் ஒருவர் வாங்குவதாக சம்மதித்துள்ளார். கணிசமான தொகைதான். கல்லூரி படிக்கும் என்னால் அப்பாவுக்கு உதவவோ இதை தடுக்கவோ சக்தி இல்லை. ஒருவேளை அம்மா இருந்திருந்தாலே தடுத்திருக்க முடியுமா என்ன? அளவில் சிறியதென்றாலும் தனித்த மதில்களுடன் கம்பீரம் வீசும் சொந்த வீடென்பது எத்தனை ஆசுவாசமானது. அது தரும் உணர்வே அலாதி. நினைவு தெரிந்ததிலிருந்து வாழும் வீடு. ஆண்டுகளாய் ஊறிய அதன் மீதான பிரேமை லேசில் போய்விடுமா என்ன? அப்பா என்னை பார்த்தார். நான் மௌனமாக இருந்தேன். எல்லா மௌனமும் சம்மதமில்லை என்று அவருக்கு தெரியும். எனவே சமாதானம் செய்ய முயன்றார். வேற வாங்கிக்கலாம்டா கண்ணு, இப்போ கழுத்தை நெருக்கிற பிரச்சனை. இந்த வழி இல்லைன்னா நான் இப்போவே வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எடுக்கணும். ஆனால் யோசி, இன்னும் உன் படிப்பு முடியலை, அடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணணும். இப்போவே நான் வேலையை விட்டால் நாலு வருஷம் சர்வீஸ் போகும். இப்போ வீட்டை விற்றா இதில் கடன் அடித்தது போக கொஞ்சம் காசு நிற்கும். இன்னும் நாலு வருஷத்தில் அப்பா ரிட்டையர் ஆகிடுவேன். அப்போது கொஞ்சம் காசு வரும். எல்லாம் சேர்த்து உன் கல்யாணத்தை நல்லா பண்ணிடலாம். அதுக்குள்ளே நீ படிப்பை முடித்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவ. அப்போது இதெல்லாம் பெருசாக தோணாது. வாழ்க்கை வேறு இடத்துக்கு கொண்டு போயிடும். இப்போ நாம் குடிப்போக கொஞ்சம் வசதியான வீடாகவே போக்கியத்துக்கு பார்த்து வச்சுருக்கேன். உனக்கு இதே போல் தனி ரூம் இருக்குது.
எவ்வளோ வசதியான வீடுனாலும் அது நம்ம வீடாகாதில்லப்பா. சரி, நீ ஏன் ஒரு வழி இருந்தா சொல்லு. இந்த சூழலை எப்படி சமாளிக்கிறது? தெரியலப்பா. ஆனால் ஒன்று சொல்ல முடியும். என் கல்யாணத்துக்கு இப்படி ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. இப்போ என்கிட்ட இதுக்கு தீர்வேதும் இல்லை. ஆனால் மனசார வீடு விற்க என்னால் சம்மதம் சொல்ல முடியலப்பா. உங்கள் விருப்பம், அவ்வளவுதான். அதற்கு மேல் என் பேச்சுக்கு பெரிய மதிப்பேதும் அங்கு இல்லை என்பது தெரியும். அப்பாவும் அக்காவும் கடன் அடைத்தது போக எத்தனை ரூபாய் கையில் நிற்கும் என கணக்கு போட்டு கொண்டிருந்தார்கள். கையில் நிற்குமென கணக்கு போட்டு கொண்டிருந்தார்கள். வாழ்ந்த வீடு வெறும் எண்களின் சரமாக பரி பரிமாணம் எட்டியிருந்தது. நான் வீட்டுக்கு பின்புறம் வந்து நின்றேன். பின்கட்டிலிருந்த மருதாணியும் தென்னையும் என்னுடனே வளர்ந்தவை. என் விரல்களையும் நாவையும் எத்தனை நாட்கள் அவை அலங்கரித்திருக்கின்றன. மருதாணி இலைகளை வருடினேன். சீருடை அணிந்த பள்ளி குழந்தைகள் போல ஒரே அளவிலான அதன் இலைகள் அத்தனை கவித்துவமாக இருந்தன. தென்னையை தொட்டேன். இத்தனை சொரசொரப்பான மரம்தான் அத்தனை இனிப்பான இளநீர் தருகிறது. கரடுமுரடான மனிதர்களின் பெருங்குணத்திற்கு ஏன் பலாப்பழத்தை மட்டும் உதாரணமாக்கி வைத்தனர்? என் இந்த சிந்தனைகளுக்கும் ரசனைகளுக்கும் வீட்டில் யாருக்கும் புரியாது. நகைப்புக்குள்ளாக்கி லூசு என்று நிராகரிக்கப்பட்ட சம்பவங்கள் அநேகம். பார்த்து பார்த்து பேணிய வீடு. வீட்டை பிரிவதை விட அடுத்து வருபவர் இவற்றை என்ன என்னவெல்லாம் செய்வாரோ என்ற தவிப்புதான் அதிக சங்கடம் கொடுத்தது. அக்காவை கல்யாணம் செய்து கொடுக்கையில் அப்பாவுக்கு இப்படித்தான் இருந்திருக்குமோ? சமையலறையில் நுழைந்ததும் புன்னகைப்பது போல இருந்தது ஜன்னல். அடுப்படி கரியோ தூசியோ படியாமல் பல பலவென சிரித்தது. சுவர்களில் ஒளிந்திருக்கிறது மந்தகாசம். வீட்டை சுத்தம் செய்வது என்பது ஒரு குழந்தையை குளிப்பாட்டுவது போல் ரசனையான சங்கதி. குச்சி குச்சியாய் கால்கள் கொண்ட எட்டுக்கால் பூச்சியின் அதீத சுறுசுறுப்பில் உண்டாகும் அவற்றின் வீ வீடுகள் ஒரு சவால். வீடு துடைக்க எப்போதேனும் அலுத்து கொண்டாலும் கண்ணாடி போல் துடைத்து வைத்த விருந்தறையில் உறங்கும் கோடை மதியங்கள் குளிர்ச்சியையும் கதகதப்பையும் கலந்தருளும். மொட்டை மாடிக்கு சென்று கைப்பிடி சுவரில் சாய்ந்து வானம் பார்த்தேன். மொட்டை மாடி அளவுக்கு பிரியமான தனியறை எந்த வீட்டிலும் இருப்பதாய் தெரியவில்லை. வீட்டு வாசலில் நெடுநெடுவென வளர்ந்து நிற்கும் செண்பகம் அந்த மாலை பொழுதில் சுகந்தம் வீசி குளிர்ச்சியாக அசைந்து அசைந்து நளினமான பெண் போல் நின்றது. இரவில் பூத்து காலை வாசல் தெளிப்பதற்குள் வாசத்தால் நாசி நிரப்பி அழைக்கும். அதன் ஒரு கிளை என் தலை தொட்டபடி நீண்டிருந்தது. எளிதாக வளையக்கூடிய தன்மையுடையது இந்த செண்பகம். நமக்கு தான் அந்த கொடுப்பினை இல்லை. எத்தனை மாலை பொழுதுகள் இங்ஙனம் கழிந்திருக்கும். லேசான பெருமூச்சோடு மரத்தை ஏறிட்டேன். மரங்களோடு பேசுவது பற்றி படித்திருப்பீர்கள். செண்பகத்தோடு நான் பேசாத நாளில்லை. தலைவருடிய கிளையை பற்றி கொண்டேன். இன்று எதுவும் பேச தோன்றவில்லை. எதுவும் பேச தேவையில்லை என்பது போல் தலையிலிருந்து கன்னம் வரை வந்து தடவி மேலும் கீழுமாக ஆடியது அந்த கிளை.
நாம் துக்கமாக இருக்கும் பொழுது இரு மனநிலைகள் மட்டுமே சாத்தியம். ஒன்று, உலகே நம்மை பரிகாசித்து சிரிப்பதாக எழும் பிரமை. இரண்டாவது, உலகே நம்மை பார்த்து பரிதாபப்படுவது போல் உணரும் தாழ்வுணர்ச்சி. இப்போது செண்பக மரம் என் மேல் பரிதாபம் கொண்டு ஆறுதல் சொல்வ சொல்வதாகத்தான் இருந்தது. எனக்கும் அதன் மேல் இரக்கம் சுரந்தது. நான் சென்ற பின் உனக்கு யார் நீரூற்றுவார்? நீ தினமுதிர்க்கும் இலைகளை உன்னை திட்டிக்கொண்டே யார் சுத்தம் செய்வார்? மொட்டை மாடிக்கு வந்து உன் உயரத்திற்கு ஈடாய் நின்று தோழமையுடன் கிளை பற்றி கொண்டு யார் பேசிக் கொண்டிருப்பார்? நீயும் தனியாகி விடுவாயா? ஒருவேளை என் துக்கம் மறைத்து உனக்கு நான் காட்டும் கருணைதான் என்னிடமும் நீ காட்டிக் கொண்டிருக்கிறாயா? தொண்டை அடைத்து கண்ணீர் தேங்கியது. என் அறைக்கு திரும்பி படுக்கையில் விழுந்தேன். நமக்காக யாரேனும் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் ஓர் இளைப்பாற்றி. இந்த அறை அப்படி ஒரு ஜீவனுள்ள ஆறுதல் எனக்கு. எனக்குள் இருக்கும் இன்னோர் என்னை இவ்வறை முழுமையாக அறியும். எல்லா சோகங்களையும் இச்சுவர்களுக்குள் அழுது முடித்து விடுவேன். மிக மகிழ்ந்த தருணங்களை இந்நிலை கண்ணாடி அறியும். யாரும் இன்றிரவு உண் உண்ணவில்லை. அக்கா கிளம்பிவிட்டாள். அவளால் தான் எல்லாம் என்று எழுந்த காழ்ப்பை கட்டுப்படுத்தினேன். அவளால் இருக்கலாம், ஆனால் அதை அவள் தீர்மானிக்கவில்லை. மகேஷ் மாமாவை கட்டிக்கொள்ளத்தான் விரும்பினாள். அப்பாவின் வீம்புதான் எல்லாவற்றிற்கும் காரணம். இனி எதை பேசியும் பயனில்லை. விற்கப்பட்ட பிறகு இது யாருடைய அறையாக இருக்கும் என்ற எண்ணமே பொறாமை தந்தது. நமக்கே நமக்கானவையாக நாம் கருதுபவை கை நழுவும் போதொரு ஏற்றுக்கொள்ளாமையும் இன்னும் நமதே என உரிமை கொண்டாடும் சிறு பிள்ளைத்தனமும் தொடரவே செய்கிறது. உயிருள்ளதோ உயிரற்ற பொருளோ இவ்விதி மாறாது. காதலை, நட்புகளை, உறவுகளை இழப்பதை போன்றதுதான் இதுவும். இழப்பின் நியாயமும் தர்க்கமும் மனதிற்கு பொருட்டே அல்ல. இழப்பின் நிதர்சனம் பிடிபட நாட்கள் பிடிக்கலாம். ஆனால் அதை கடப்பதன் கடுமை ஒரு வடுவாகி போகும். அம்மா இறந்த அறை இது. பயமோ அருவருப்போ குற்ற உணர்வோ யாரும் இங்கு தங்க முன்வரவில்லை. பேயாகவேனும் வந்தால் பேசிக்கொள்ளலாம் என்பதாய் நான் எடுத்துக்கொண்டேன் இந்த அறையை. ஆனால் எந்த இரவிலும் அவள் வந்ததில்லை. கனவுகள் விதிவிலக்கு. அவள் புகைப்படம் பார்த்து புன்னகைத்தேன். அவளது இறுதி சுவாசம் இன்னமும் இந்த அறையில் சுழல்வதாய் நம்பிக்கை எனக்கு. மூட நம்பிக்கைதான், துரத்தியதில்லை. அம்மா இறக்கும் போது அக்கா பெரியவள், தம்பி கைக்குழந்தை. இருவருக்கும் ஒரு மரணத்தின் வீச்சு பிடிபடவில்லை. நான் தான் ரெண்டுங்கட்டானாய் சிக்கிக்கொண்டேன். மூச்சு திணறலது. யோசித்து பார்த்தால் அம்மாவின் இடத்தை இந்த வீடு வீடுதான் நிரப்பியதாய் படுகிறது. குறிப்பாய் இந்த அறை. மீண்டும் புகைப்படம் பார்த்தேன். எப்போதும் போல் சலனமற்ற வெற்று பார்வை மட்டுமே.
கட்டிலில் படுத்தபடி விட்டம் வெறித்தேன். அதில் ஓர் வளையம் உண்டு. மின்விசிறியோ தொட்டிலோ ஊஞ்சலோ கட்டி தொங்கவிட ஏதுவாக கான்கிரீட்டில் வேரூன்றிய அரைவட்ட இரும்பு வளையம். அதை பார்ப்பதை தவிர்த்து இமைகளை மூடினேன். கழுத்து இறுகிட உடல் துடித்த அம்மாவின் இறுதி அசைவுகள் எத்தனை ரணமாய் இருந்திருக்கும் என அந்த வளையம் அறியும். இறுதியாய் சொல்ல நினைத்ததை முணுமுணுப்பாகவேனும் இந்த சுவர்கள் கேட்டிருக்கும். யாரும் தடுக்காதிருக்க அடைத்த ரகசியத்தை இந்த கதவு அறிந்திருக்கும். எதனால் அப்படி முடிவெடுத்தாலோ தெரியாது. ஆனால் செயலில் இறங்கிய பின் ஒரு முறையேனும் மீள முயற்சித்திருப்பாள். அது கண்டதிர்ந்து கையாலாகாமல் இந்த அறை அவஸ்தைப்பட்டிருக்கும். அம்மாவின் நினைவின் அழுத்தம் தாளாமல் நெஞ்சடைத்த போது சட்டென நெற்றியில் விழுந்தன நீர்த்துளிகள். இமை திறந்தால் மேலே எதுவும் இல்லை. பல்லி என சமாதானம் செய்ய முயல்கையிலேயே மறுத்து அம்மா எனக்காக அழுவதாக நம்ப துடித்தது மனம். என்ன பைத்தியக்காரத்தனம் இது? எதை எதிர்பார்க்கிறேன் நான்? இல்லாமல் போனவற்றை எண்ணி ஏங்குவதும் இருப்பதாய் நம்பி வதைப்படுவதும் முரட்டு முட்டாள்தனமின்றி வேறில்லை. இதோ அம்மா புகைப்படத்தில் எப்பொழுதும் போல் சலனமில்லை சலனமின்றி இருக்கிறாள். அவளால் அவ்வளவுதான் முடியும் இனி. பிடிவாதமாய் உறங்க முற்படுகையில் இன்னொரு துளி கன்னத்தில் தெறிப்பது போலிருந்தது. இம்முறை இமைகளை திறக்கவில்லை. ப்ளீஸ், என் பிரிவிற்கு அம்மாவோ இந்த அறையோ அழுவதாய் நம்பிக்கொள்கிறேனே என சுமையாய் சேகரமாகிய அறிவிடம் கெஞ்சியபடி மெல்ல விசும்பி உறங்கிப் போனேன். காலை எழும்போதே சலசலப்பு. எட்டி பார்த்தேன். வீடு புரோக்கர் நின்றிருந்தார். என்ன சார் மறைச்சிட்டீங்க? இந்த வீட்டில் ஒரு துர்மரணம் நடந்திருக்காமே, வாங்குறவங்க விசாரிச்சிருக்காங்க, இப்போ வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் திரும்பி அம்மாவின் படத்தை பார்த்தேன். மந்தகாசமாக சிரித்து கொண்டிருந்தாள். என் கன்னம் தொட்டு பார்த்து கொண்டேன். கதை முடிவடைந்தது. நன்றி.